வணக்கம் friends, welcome to J C Builders. திருச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிற வேலையை இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று வீடியோவில் சொன்னேன் திருச்சியில் புது வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அஸ்திவாரம் தோண்டி உடகள் நிரப்பி வச்சுருக்கிறோம். தோண்டுவதுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து செம்மண் தரை, அதனால் வந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் நம்ம தோண்டுற மாதிரி இருக்கும். செம்மண் வந்து ரொம்ப கடினமான மண், அதை வந்து தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அந்த சைடு தோண்டிங்கன்னா கொஞ்சம் இலக்கம் கிடைக்கும். அப்படி தோண்டி தோண்டி நம்ம எடுத்துடலாம். அஸ்திவாரம் தோண்டி இருக்கிறோம். இது வந்து லோ பட்ஜெட் ஹவுஸ் தான், ஆனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்குறோம். கீழே நல்லா சரளை இருக்குது, அதாவது செம்மண்ணுக்கு கீழே வந்து சரளை வரும். எப்படி வந்து களிமண்ணுக்கு கீழே கிராவல் வருதோ அதே போல் செம்மண்ணுக்கு கீழே வந்து சரளை வரும். தோண்டியிருக்கோம். தோண்டிட்டு உடகள் நிரப்பி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். கல்லை மெத்தி போட்டாச்சு. நாளைக்கு வந்து கலவை போட்டு மேலே அலசி விடணும். உடகல் வந்து வெள்ளைக்கல் மட்டும் வாங்கிடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு நிறமாக இருக்கும். தூக்கி போட்டால் உடையக்கூடாது, அதுதான் நம்ம பார்க்கணும். ஒரு சில கல் பார்த்திங்கன்னா தூக்கி போட்டால் உடையும். அப்படி கல்லை வந்து அஸ்திவார வேலைக்கு நம்ம வாங்கக்கூடாது. கருப்பு கலரில் இருக்கும், கருப்பு ஒயிட்டு ரெண்டும் கலந்துருக்கும். சுத்த வெள்ளை மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. தூக்கி போட்டால் உடையக்கூடாது, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஃபுல் பண்ணியாச்சு வச்சுருக்குறோம். ஃபுல் பண்ணிட்டோம். கல் போட்டு நிரப்பி வச்சுருக்குறோம். அவ்வளோதான் இன்றைக்கி முடிந்தது. நாளைக்கு வந்து சிமெண்ட் கலவை போட்டு மேலே அள்ளி போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து நிரப்பி விட்டுருவோம். நாளைக்கு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டெய்லி அப்டேட்டு இன்றைக்கி நடந்த வேலை இது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.